ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தினமும் வைஷ்ணவம் என்கின்ற தலைப்பிலே பிரதிதினமும் ஒவ்வொரு நாளும் வைஷ்ணவம் பற்றிய சிறிய ஒலிப்பதிவை அடியேன் இங்கே பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அத்துணை வைஷ்ணவ அடியார்களும் இதை கேட்டு பயன்பெற வேண்டும் என்றும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஒரு சில தினங்களுக்கு முன்பு பல வைஷ்ணவ அடியார்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஒரு சில பகுதிகளை அடியேன் வெளியிட்டேன். இன்றிலிருந்து தொடங்கி தினமும் வைணவம் என்கின்ற தலைப்பிலே ஒரு ஒரு பகுதியாக வர இருக்கின்றது. இதில் சந்தேகத்திற்குரிய கேள்விகள், அதற்கான விடைகள், நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆச்சாரியர்களினுடைய வைபவங்களிலிருந்து சில பகுதிகள், இப்படி அனைத்தும் கலந்தே இங்கே பரிமாறப்படும். இது அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை ஒட்டி அஸ்மத் ஆச்சாரியனுடைய திருவடிகளை பணிந்து இந்த தினமும் வைணவம் என்கின்ற ஒரு புதிய தொடரை நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அனைவரும் கேட்டு இன்புற வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.